டயர் கழன்று ஓடிய விவகாரம் ஏழு பேர் பணியிடை நீக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு பேருந்து ஒன்று சேலம் நோக்கிச் சென்று கொண்டிருந்தது. பேருந்தை பாலச்சந்திரன் என்பவர் ஓட்டிச் சென்றார். சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்தனர். தொடர்ந்து அரசு பேருந்து ராசிபுரம் ஆர்டிஓ அலுவலகம் அருகே சென்று கொண்டிருந்தபோது திடீரென பேருந்தின் முன் சக்கரம் கழண்டு ஓடியது. இதனால் பேருந்தில் இருந்த பயணிகள் பயத்தில் கூச்சலிட்டனர். இதைத் தொடர்ந்து டயர் கழன்று ஓடிய விவகாரத்தில் போக்குவரத்து கழக கிளை மேலாளர் உட்பட ஏழு பேர் பணியிடை நீக்கம். சம்பவத்திற்கு காரணமான ஏழு பேரையும் சேலம் அரசு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனர் தற்காலிக பணிநீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார்.